தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்தோட ஆலயத்துக்கு வந்து தினம் ஒரு அம்மா வேண்டிட்டு போவாங்களாம், என் பையனுக்கு பொண்ணு கிடச்சிருந்தா நான் அங்கேயே திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து பொண்ணும் கிடச்சிருச்சு. அதே மாதிரி கேப்டனோட ஆலயத்தில் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடச்ச உடனே அங்கே வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேப்டன் ஆலயத்தை முன்ன வச்சு அவங்க மோதிரம் மாற்றி அவங்க முறைப்படி என்னவோ அதை நேற்று திருமணம் பண்ணாங்க. கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போதும் பல லட்சம் மக்களை வாழ வச்சிருக்கிறாரு. பல பேருக்கு இலவச திருமணமும் செய்து வச்சிருக்கிறாரு. அதுபோல் நேற்றைய தினத்தில் அவர் மறைந்தாலும் அவர் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வமாக நேற்றைய தினத்தில் அங்கே ஒரு திருமணம் நடந்தது. இதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ள ஒரு வித்தியாசங்கள். எம்மதமும் சம்மதமும் எல்லாரும் ஒன்று, எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரந்தாயா நான் கேப்டன் சொல்கிற ஒரு வாக்கு. தமிழகத்திலே எத்தனை பேர் இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல இனி வருமா? எவனோ ஒரு சிறப்புமிக்க ஒரு தங்க தலைவன் கேப்டன் விஜயகாந்த். அவர் ஆலயத்தில் நேற்று திருமணம் நடந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா உலகளவில் கின்னஸ் அளவுலையும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமாக கோயம்பேட்டில் இருக்கும் கேப்டன் அலுவலகம் கேப்டன் கோவிலாக இன்று வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் அங்கே அந்த திருமணம் நடந்தது மிக ஒரு சிறப்பான ஒரு தருணமாக இன்று கருதப்படுகிறது. யார் வேண்டினாலும் அது கிடைக்கப்படுகிறது. அதுதான் கேப்டனின் தர்மம், புகழ், கேப்டனோட வாழ்வாதாரம்.